வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இது ரொம்ப ரொம்ப நம்முடைய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இதுவும் நைட் டைமில் தான் எடுக்கிறேன். கொஞ்சம் அந்த கிளாரிட்டி இருக்குமா என்னன்னு தெரியல வீடியோவில். கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் நைட் டைமில் வீடியோ எடுக்கிறேன். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தோம். நம்ம சேவல்கள் செஞ்ச அந்த டப்னி வீடியோ, அந்த காலத்தில் பண்ண வீடியோக்கள் அதெல்லாம் வந்து என்னைய ரொம்ப ஒரு சிலர் வந்து தேவையில்லாமல் கடுப்பேற்றுறது, நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறது, இவர் சொல்கிறது பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நம்மளை கடுப்பேற்றுறதுனால தான் அந்த மாதிரி ரெண்டு மூணு வீடியோக்கள் நான் வந்து அப்லோடு பண்ணேன். இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குதுங்க. எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம மாதிரி தானே அவங்களும், இப்போ ஆஃப்ரண்ட்டில் விட்டவங்களும் நம்ம மாதிரி தானே. எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் எதுக்காகவும் யாருக்குமே எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன். எந்த விஷயமா இருந்தாலும் பயப்பட மாட்டேன். ஆனால் மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் நான் நூறு சதவீதம் பயப்படுவேன். அப்போ மனசாட்சிக்கு பயப்படக்கூடிய ஒரு மனிதன் அத்தனை மனிதர்களையும் நேசிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கான்செப்டே. என்னுடைய கான்செப்ட் வந்து அனைவரையுமே நம்ம வந்து நேசிக்கணும், யாரையுமே நம்ம வெறுக்கக்கூடாது, யாரையுமே நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. நமக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட அந்த டைமில் மட்டும் எனக்கு கோவம் வரும், சம் பயங்கரமாக கோவம் வரும். என்னடா இவன் நம்மக்கிட்ட நல்லவன் மாதிரியே நடித்து அப்படியே பயங்கரமாக நம்ம மேலே அன்பாக பாசமாக இருக்கிற மாதிரி நடித்து நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த டைமில் நான் கோவப்படுவேன். அதுக்கப்புறமா அதெல்லாம் மறந்து விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஏன்னா இந்த வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கைன்றது நம்மளுக்கு ஒரு தரம் தான். இந்த டைம் தான் நம்மளுக்கு நம்ம மனுஷனாக பிறந்திருக்கிறோம். மறுபடியும் நம்ம மனிதர்களாக பிறப்போமா இல்லையா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. இந்த வாழ்க்கையை நாம் வந்து ஒரு புனிதமான வாழ்க்கை, புனிதமானவனா அப்படியே பயங்கரமான புனிதமானவன் அப்படியெல்லாம் நான் சொல்லிக்க மாட்டேன். அப்படியெல்லாம் புனிதமானவர்கள் அப்படின்னா நம்மளுக்கு குடும்பமே இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம ஒரு சன்னியாசியாக போயிருக்கணும், ஒரு மாமிசம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றவனே வந்து புனிதமான மனிதன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வேதங்கள் சொல்லுது, ஒரு வேளை உணவு உண்பவன் யோகி, இரண்டு வேளை உணவு உண்பவன் போகி, மூன்று வேளை உணவு உண்பவன் ரோகி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வேதம் சொல்லுது. இப்போ நம்ம வந்து மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம்.
நல்ல சாப்பாடு கிடைச்சா நாலு வேளை கூட நம்ம சாப்பிடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் விட்டு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்லான்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி புனிதமானவன்னு சொல்ல வரல, யாருக்கும் எந்த இடைஞ்சலுமே கொடுக்காம நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். என்னையெல்லாம் வெறுப்பேற்றாதீங்கப்பா, என்னையெல்லாம் தப்பாக பேசாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் யாரை வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நாலு பேருக்கு நல்லதாக போய் சேரணும். ஏதோ ஒரு நாலு பேர் நம்மளை நல்லதாக நினச்சிக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லி அது பத்து பேர் உங்களை தப்பாக நினைப்பாங்க இல்லையா? அதுக்காக சில அட்வைஸ் நான் பண்ணுவேன் ஒரு சிலருக்கு. அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்காதவங்க போட்டோம், அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. அதனால் நண்பர்களே, நம்முடைய சேவல்கள் எந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான லைனேஜ் அப்படின்றத நான் வந்து இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டு காமிச்சு தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கின்ற அவசியமெல்லாம் இல்லை. ஒரு சிலர் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம வந்து ஒரு சில வீடியோக்கள் நம்ம போட்டு விட்டோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வச்சுருக்கிறேன். தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட்டு விடுவோம் அப்படின்னு கூட நான் நினச்சேன். ஒரு சி ஒரு அந்த கோபம் வரக்கூடிய டைமில் வந்து நம்மளுக்கு அந்த யோசனை வரும். ஆனால் ஒரு சரியான மனிதனாக இருந்து நாம் யோசிக்கும் பொழுது அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தானே, அவங்களுக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம நம்பர் அவங்க வச்சுருந்தாங்கன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது எப்போவோ நம்ம சேவல் தோற்று போனதை அல்லது ஓடி போனதை வந்து இவர் இப்போ வந்து வீடியோவில் போட்டு விட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அது மற்றவங்களுக்கு தெரியலை, அவங்க சேவல் தான் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியலைன்னா கூட சேவல்காரங்களுக்கு தெரியும்ல, அப்போ அவங்க மனசு சங்கடப்படுவாங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, என்னால் என்னால் இந்த உலகத்திலேயே நான் சொல்கிறேன், இந்த இந்த பூமியில் என்னால் யாரும் சங்கடப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு வரேன் இன்றைக்கு வரைக்கும். யார்கிட்டையுமே போய் வீண் வம்புக்கு போகிறதோ இல்லை தேவையில்லாமல் ஒருத்தனை பற்றி தப்பாக பேசுகிறதோ எதுவுமே நான் பண்ண மாட்டேன். என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு, என்கிட்ட நேரில் வந்து பேசினவங்க, என்னை பார்த்து என்கிட்ட என்கிட்ட வந்து நட்பு வச்சுருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். யாரையுமே சங்கடப்படுத்த மாட்டேன். அது நம்முடைய கடைசி காலத்தில் எல்லாருமே வந்து ஆஹா JAVA ARUMUGAMA அவர் ஒரு நல்ல மனிதர்ப்பா, யாரையும் சங்கடப்படுத்த மாட்டார், யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், யார் காசும் ஒரு ரூபாய் ஏமாற்ற மாட்டார், பொய் சொல்ல மாட்டார் அப்படின்ற ஒரு பேர் வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த சேவல் கலையில் நான் பெரிய ஆள், நான் பெரிய புடுங்கி அப்படின்ற பேர்லாம் நான் வாங்கணும்னு எனக்கு அவசியமே இல்லைங்க. அதெல்லாம் இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஜுஜிபி மேட்ரு. இப்போ நம்ம படிக்கிறோம், இல்லை நம்ம படிக்கலை, ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையில் நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறோம், அது ஒரு சப்ஜெக்ட், அது ஒரு விஷயம். அதுபோல் இந்த சேவல் கலையில் நம்ம இவ்வளவு காலம் இருக்கிறோம், அதில் ஒரு பேர் வாங்குகிறோம், அதில் ஒரு நல்ல மனுஷனாக இருக்கிறோம், அது ஒரு சப்ஜெக்ட், அவ்வளோதான். ஆனால் முக்கியமான சப்ஜெக்ட் என்ன நம்ம லைஃப்பில், நான் சொல்கிறேன், நம்ம லைஃப்பில் முக்கியமான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படின்றது தான் நண்பர்களே. ரெண்டே விஷயந்தான், நல்லவனா கெட்டவனா, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்ற சப்ஜெக்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, அவ ரெண்டு பேர் தான் ஜட்ஜ் பண்ண முடியும் இல்லையா? ஒரு மனிதனை நல்லவன் கெட்டவன் அப்படின்னு யாரால் ஜட்ஜ் பண்ண முடியும்? நம்ம வளர்க்குற சேவல்களால் ஜட்ஜ் பண்ண முடியுமா? ஒரு மோசமானவன்கிட்ட ஒரு நல்ல சேவல் போய் மாட்டிடுது. அப்போ அந்த சேவல் வந்து ஐயோ தூ இவங்கிட்டையா போய் நம்ம வந்து மாட்டினோம், இவன் மோசமானவனாச்சே அப்படின்னு அது ஜட்ஜ் பண்ண முடியுமா? அதுக்கு தெரியுமா? தெரியாது. மனிதனால் மட்டும்தான் இவன் நல்லவன் இவன் கெட்டவன் ஜட்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி கடவுளாலும் கடவுளால் மட்டும் ஜட்ஜ் பண்ண முடியும். அப்போ மனிதன் கடவுள் இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே நம்ம நல்ல பேர் வாங்கிட்டோம்னா அதுதான் இந்த லைஃப்பில் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே நிறைவடைந்த வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறவன். அதனால் யாருடைய மனசும் புண்படுத்தணுன்ற எண்ணமே எனக்கு ஒரு துளி அளவு கூட இல்லைங்க. அதே மாதிரி வந்து அவன் கெட்டவனாக இருக்கட்டும், அவன் மோசமானவனாக கூட இருக்கட்டும், ஏன் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் துரோகம் பண்ணவனாக கூட இருக்கட்டும், அந்த டைமில் எனக்கு கோபம் வரும். அவன் தப்பு பண்ண டைமில் வந்து பயங்கரமாக நான் கோவப்பட்டுருவேன், அல்லது திட்டிடுவேன், அந்த மாதிரி பேசிடுவேன். ஆனால் அந்த நாள்லேயே நான் மறந்துட்டு போயிடுவேன். அது மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் இவன் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் மறந்துட்டு போயிடுவேன். அந்த மாதிரி கேரக்டர் நான். அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னைய வந்து ஒரு சிலர் இன்னுமே என்னை பற்றி தெரியாதவங்க தப்பாக பேசுகிறதும், நான் சொல்கிறது சில விஷயங்கள் பொய்ன்னு சொல்கிறதும் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, இப்போ என்னை தப்பானவன்னு நீங்கள் சொல்கிறவங்கன்னா நீங்கள் என்னை வீடியோ பார்க்குறவங்க தான். நான் போடுற வீடியோ பார்க்குறீங்க, அதில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் என்கிட்ட பொருள் கேட்டிருப்பீங்க, நான் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டேன், அதனால் நீங்கள் என்ன தப்பானவன்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியலன்னா கூட என்னால் நீங்கள் பயனடைந்திருப்பீர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில், இந்த கோழிகளுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயத்துலையோ அல்லது அந்த லைனேஜை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்துலையோ, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் என்னால் ஏதாவது ஒரு பயன் அடைந்திருப்பீர்கள். அப்போ நீ உங்களுக்கு என்னை பிடிக்கலை, பிடிக்காதவனா கூட நான் உங்களுக்கு இருந்தால் கூட என்னால் நீங்கள் பயனடைந்திருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்களும் எனக்கு நண்பர்கள் தான் இல்லையா? இப்போ நான் வந்து உங்ககிட்ட நேரடியாக வந்து உங்களுக்கு நான் நன்மை செய்யலை அப்படின்னா கூட மறைமுகமாக என்னால் நீங்கள் பயனடைந்திருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் நல்லது செஞ்சுருக்கேன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்களும் எனக்கு நண்பர்கள் தான், அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் யாருடைய மனசை புண்படுத்தணும் எனக்கு அவசியமே இல்லைங்க. வாழுகின்ற வாழ்க்கை இந்த ஒரே வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில் எவ்வளவு காலம் நம்ம இருப்போம்னு தெரியாது. நல்லவனாக இருந்துட்டு போகணும். நம்மால் முடிஞ்சால் எத்தனை பேருக்கு நல்லது செய்ய முடியுமோ அவ்வளவு பேருக்கு நன்மை செஞ்சுட்டு போகணும்னு நினைக்கிறவன் நான். எனக்குன்னு சொத்து பத்து சேர்த்து வச்சுக்கணும், என் பிள்ளைங்களுக்குன்னு பெருசாக கோட்டை கட்டி வச்சுக்கணும்னு நினைக்கிற ஆள்லாம் நான் இல்லை. அவர்களுடைய திறமைக்கு அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள். என்னுடைய பிள்ளைகள் நல்ல திறமையான பிள்ளைகள், நல்லா படிக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய திறமைக்கு அவங்க நல்லா வாழ்ந்துருவாங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பழமொழி இருக்குது. இப்போ மர மரத்தை வைத்தவர் யாருன்னா கடவுள், நம்ம இல்லை. இந்த குழந்தை வரத்தை, இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறதே கடவுள் தான். அப்போ அந்த கடவுள் பார்த்துக்குவார், அவனுக்கு என்ன இருக்குதோ விதிப்படி என்ன இருக்குதோ அது வந்து நடக்கும், நல்லதாக நடந்துடும். அதனால் நம்ம சம்பாதிக்கிற காசு எல்லாமே என் குடும்பத்துக்கு சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாள்லாம் நான் இல்லை. என்னால் முடிஞ்ச உதவி எவ்வளோ பேருக்கு பண்ணிகிட்ருக்கிறேன், எப்போவுமே நான் பண்ணுவேன். அதனால் யாருடைய மனசை நான் புண்படுத்துகிற ஆளும் இல்லைங்க. இது யாருமே என்னை கேட்கவே இல்லை, ஏன் இந்த வீடியோ போடுறீங்க இது பண்ணுறீங்கன்னு இது வரைக்கும் என்னை யாரும் கேட்டதில்லை. இருந்தாலும் எனக்கே உள் மனசில் ஒரு ஆதங்கம், சி நம்ம போய் இந்த மாதிரி பண்ணுறோமா, இவ்வளவு காலம் இதெல்லாம் பண்ணல. ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய ஜதையெல்லாம் நான் பண்ணி வின் பண்ணி வந்திருக்கிறேன், மிகப்பெரிய பேர் வாங்கியிருக்கிறேன். பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மிகப்பெரிய பேர் வாங்கியிருக்கிறேன் நான். அப்போ கூட இந்த மாதிரி நான் அலப்பறை பண்ணதில்லை, எது எதுவுமே பண்ணதில்லை. இப்போ இந்த ஒரு வாரத்தில் ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு நானே நினச்சி பார்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு விட்டேன், நம்ம சேவலுக்கு செஞ்ச அந்த இது பார்க்குறவங்களாம் ரொம்ப சூப்பர் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்க. இருந்தாலும் என் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும்.
இப்போ அந்த அடி வாங்கி ஓடுற சேவலோ அடி வாங்கி கீழே விழுற சேவலுடைய அந்த ஓனர் இருப்பாங்கள்ல, அதை வளர்த்தவங்க, அவங்களுக்கு மனசு எவ்வளோ சங்கடப்படும். அது அந்த இடத்துல நான் இருந்தால் என்னுடைய மனசு எவ்வளோ சங்கடப்படும் நான் நினைக்கிறவன். அதனால தான் நண்பர்களே, என்கிட்ட நிறைய அது மாதிரி நிறைய வீடியோ பதிவுகள் இருக்குது. நம்முடைய சேவல்கள் இது கணக்கில்லாமல் வச்சுருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் இவ்வளவு காலம் யாருக்குமே நான் ஷேர் பண்ண கூட மாட்டேன். என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தால் கூட சரி, நம்ம லைனை வச்சு வேறு லெவலில் அவங்க வந்து பண்ணியிருக்கிறவங்களா இருந்தால் கூட சரி, எங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழைய வீடியோக்கெல்லாம் யாருக்குமே நான் ஷேர் பண்ண மாட்டேன், அனுப்பவே மாட்டேன். நேரில் வரீங்களா அப்போ காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் இது வரைக்குமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் மற்றவர்களுடைய மனதை சங்கடப்படுத்தக்கூடிய எண்ணம் எனக்கு ஒரு துளியுமே இல்லை. அது எனக்கு எப்போவுமே பிடிக்காதுங்க. சின்ன வயசுலேருந்து நான் அப்படி தான் யார்கிட்டையுமே வந்து அன்பாக பேசுவேன். ரொம்ப நானுன்னாவே ரொம்ப உயிராக பழகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள் நான். என்னையெல்லாம் தேவையில்லாமல் கோவப்படுத்தாதீங்க, சங்கடப்ப என்ன சங்கடப்படுத்தாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா நீங்கள் தாராளமாக மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், அவங்க பயன்படுத்திக்கிட்டோம். தெரியாத விஷயத்தில் மூக்க நுழைச்சி அதை வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயத்தில் இழுத்து விட்றாதீங்க. அதுதான் நான் சொல்கிறேன் நண்பர்களே. அனைவருமே நண்பர்களாக இருக்கணும். என்னுடைய கடைசி காலத்தில் நான் இந்த சொல்கிறேன், நிறைய பேர் ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த மண்ணுலகை விட்டு நான் விண்ணுலகு விண்ணுலகிற்கு செல்லும் பொழுது கூட என் பேரை சொல்லும் போதே, என் பேரை சொன்னாவே ஆஹா அவரை தங்கமாட்ட மனுஷன்பா, பாவம் நல்ல மனுஷன்பா அப்படின்ற பேர் வாங்கிட்டு தான் நான் போகணும்னு நினைக்கிறேனே தவிர, இவனா இவன் இப்படி அப்படின்ற ஒரே ஒரு துளி அளவு கூட எனக்கு அந்த மாதிரி கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். அதனால் நண்பர்களே, யாருடைய மனதும் சங்கடப்படுத்தணும் எனக்கு அவசியமே இல்லை. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனால் என் மனசை யாரும் சங்கடப்படுத்தாதீங்க தயவு செய்து. அதான் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இந்த விஷயத்தை நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது. ம் சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.